நிறைய பூக்களோட நிறைய ஆஃபர் நம்ம போட்டாச்சுங்க. இன்னமும் ஆஃபர் போடுறோன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதாவது இயர் எண்டு காம்போவாக நம்ம இது வரைக்கும் போடாமல் இருந்தோம். ஸோ இந்த இயருக்கான கடைசி பெரிய காம்போ வந்து இதுதாங்க இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் நிறைய செடிகள் ரேட்டு உயரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, ரூட் ஸ்டாக் கிடைக்காதனால. பட் இந்த டைம் வந்து உங்களுக்கு சூப்பரான ரோஸ் காம்போவாக கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. கிறிஸ்மஸ் டு இந்த இயர் ஃபுல்லாகவே, அதாவது டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே இருக்குங்க. அதில் மொதல் செடியே உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய சில்வர் லைன் ரோஸ் தாங்க. இந்த சில்வர் லைன் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே தெரியும் டபுள் கலராக மாறக்கூடியதான். உங்களுக்கு ரெண்டாவது ரோஸு கல்கத்தா ரோஸ் தாங்க. எப்போவுமே ஃபேவரட்டான இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா வளர்றதும் ரொம்ப ரொம்ப ஸ்பீடாகவும் வளரும். அதே மாதிரி பூவும் பார்த்திங்கன்னா அஞ்சிலிருந்து ஆறு பூ ஒரே கொத்தாகவும் பூக்கக்கூடியதாங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு ஆரஞ்சாக மாறி டபுள் கலராகவே வந்துட்டுருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சிங் ரோஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ரோஸுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவதாக பார்க்குறது மேங்கோ எல்லோ ரோஸ் தாங்க. இருக்கிறதுலே ரொம்ப மஞ்சள் கலராகவும் நிறைய பூக்கக்கூடிய தன்மை கொண்டதாங்க. சில டைம் நல்லா வாசனையாகவுமே இருக்கும். இந்த ரோஸ் நம்மளுக்கு வந்து இந்த இதில் இந்த லிஸ்ட்டில் வந்து மூணாவது செடியாக வந்துருங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா கண்ணை கவர்ற அளவுக்கு ரொம்ப கலராக இருக்கக்கூடிய நம்ம ஆரஞ்சு செடியாக ரோஸ் தாங்க. இந்த ரோஸை நீங்கள் பார்க்கும்போதும் தெரியும், நீங்கள் ஆல்ரெடி நம்ம ஃப்ரீ ஷிப்பையும் நிறைய கொடுத்துருப்போம், பார்த்துருப்பீங்க. அவ்வளோ சூப்பராக பூக்கக்கூடியதாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பூ ஒன்றாவே பூக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலர் தாங்க, நீங்கள் எந்த ரோஸ் எடுத்தாலும் இந்த கலர் வந்து அட்ராக்ஷனே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பேக் சைடு ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட் ஃபுல்லாக பயங்கர ஆரஞ்சாகவும் இருக்கும். அடுத்ததாக பிங்க் கலர் ரோஸில் ஒரு ரோஸுங்க. நீங்கள் எந்த பிங்க் கலர் ரோஸ் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். பிங்க் கலரில் ஒரு ரோஸ் வந்து இந்த காம்போலும் உங்களுக்கு ஆட் ஆகி ரொம்ப சூப்பராக போகக்கூடிய நல்லா பெரிய பெரிய பூவாக போகக்கூடியதாங்க இந்த பிங்க் கலர் ரோஸ். இதில் வந்து இந்த காம்போவில் ஒரு ரோஸ் உங்களுக்கு வந்துருங்க. அடுத்ததான் நாட்டு ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. சில டைம் வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டே இருப்பாங்க, கிடைக்கவும் கிடைக்காதுங்க. நீங்கள் மொட்டு பார்க்கும் போதே தெரியும், ஒரே கிளையில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு மொட்டு வரைக்குமே வச்சிட்ருக்கும். பூ இதழ்களும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பூக்கக்கூடியதாங்க. நாட்டு ஆரஞ்சுனே சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த ரோஸ் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டாக் இல்லாமல் இருந்தது. ஸோ இந்த டைம் வந்து இந்த காம்போ ஆஃபரில் இதுவும் ஒரு செடியாக உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுக்குறோம். ரெட் பினாக்கா ரோஸ் தாங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் நிறைய பூக்கக்கூடியது, ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ரோஸும் இது வந்து இந்த காம்போவில் ஆட் ஆகுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆனி டூப்ரே தாங்க. இது வரைக்குமே யாரும் காம்போவில் கொடுக்காத ஒரே ரோஸ் ஆனி டூப்ரேன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த காம்போவில் உங்களுக்கு சூப்பராக இந்த ஆனி டூப்ரே ரோஸும் வரப்போகுது. ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணால் மறுபடியும் இந்த மாதிரி ஆஃபர் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா professional courier and Metro parcel service ரெண்டுத்துலையுமே நாங்கள் சென்ட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. வேறு ஆஃபர் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.